வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது rahulamericaவில் பேசிய பேச்சு, தமிழ் பேசினா பிடிக்காதா, இந்தி பேசினா தான் பிடிக்குமா? அதையும் தாண்டி தெலுங்கு ஒரு உன்னத மொழி, அந்த தெலுங்குக்காரங்கிட்ட போய் நீங்கள் இந்தியை திணிக்க முயற்சிக்கிறீங்க, மலையாளம் அங்கே மக்கள்கிட்ட போய் இந்தி திணிக்க முயற்சிக்கிறீங்க அப்படின்னு தென்னிந்திய மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, அதுவும் குறிப்பாக எல்லா மொழிகளும் முக்கியம் அப்படின்னு அவர் இன்றைக்கி பேசினது. இதை வந்து சாதாரணமாக யார் வேணால் பேச முடியாது. ஏன்னா இன்றைக்கி வட இந்தியாங்கிறது பெரிய ஏரியா, உங்களுக்கு தெரியும். யூபியில் எண்பது தொகுதி, மகாராஷ்டிரா, பீகார், அஸ்ஸாமு, இது மேற்கு வங்காளம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் நிறைய இருக்குது. அங்கே ஹிந்தி பேசுகிறவங்க ரொம்ப அதிகம். ஆனாலும் ஹிந்தி பேசுகிறவங்க அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலத்தில் தொடர்ந்து பிஜேபி ஜெயிச்சிட்டு இருக்கும்போது இப்போ ஓரளவுக்கு இப்போ தான் காங்கிரஸ் ஜெயிச்சது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த வார்த்தையை அமெரிக்காவில் சொன்னால் என்ன பின்விளைவுகள் ஏற்படும்னு தெரியாமல் ரா rahulgandhi பேசலை, தெரிஞ்சு தான் பேசுகிறார். அனைவருக்கும் அனைத்து கிடைக்கணும், அவ்வளோதான் தன்னுடைய ஸ்டாண்டு. இதை வந்து modi அவர்கள் பேசுவாரா? ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து இந்தி திணிப்பு அப்படிங்கிறது எல்லாராலும் எல்லாருக்கும் தெரியும். amitshaலேருந்து modiலேருந்து எல்லாம் இந்திய படிங்க இந்திய படிங்கன்னு சொல்லும்போது இவ்வளவு தைரியமாக அவர் பேசுகிறது வந்து தமிழ் பேசினா பிடிக்காதா, ஹிந்தி பேசினா தான் பிடிக்குமான்னா இப்போ நம்மளை மாதிரி தமிழர்கள் உடனே அதை சர்ச் பண்ணி பார்ப்போம். பரவாயில்லப்பா, நமக்காக ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது. நம்ம ரயில்வே திட்டங்களுக்கு நிதி கொடுக்கல, உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த பிஎம்ஸ்டி ஃபண்டு அதுவும் கொடுக்கல. அதுக்கு இன்றைக்கி பெருசாக ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு தர்மேந்திர பிரதான். அவர் கொடுத்துற வாதமே சொத்தை வாதம். இது மேட்டர் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறா, எப்படி வரலாம் மினிஸ்டர் ஆனாருன்னு தெரியல. நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம், அவர் என்ன சொல்கிறாரு, என்ன ஆர்டர் போடுறாரு. நியாயமாக இருந்தால் உப உபே பண்ணலாங்க, நியாயமே இல்லாமல் ஆர்டர் போட்டால் எப்படி உபே பண்ண முடியும்? அப்புறம் எதுக்கு இத்தனை கோடி மக்களை ஓட்டு போட்டு திமுக வந்திருக்குது? இப்போ திமுக எந்த உரிமையும் இல்லை மேலிடத்தில் சொல்கிறது கேட்கணும். அப்புறம் எதுக்கு ஒரு நீங்களே ஒரு ஒரு ஆளை அப்பாயின்ட் பண்ணுங்க. இப்போ அண்ணாமலை இருக்கார்ல, ஹெச் ராஜாவா, அவரையும் முதலமைச்சர் ஆக்கி விட்டுருங்க. அப்புறம் எதுக்கு மக்கள் வாக்கு? இதை பிரதிபலிக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு ராகுலுடைய பேச்சு சரியான பேச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த பேச்சு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில் கூட இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஆமாங்க அவர் சொல்கிறது ரைட்டு தானேங்க. அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் ப தமிழ் பேசுங்க அப்படின்னா ஓகே, தமிழ் பேசுனா எனக்கு பிடிக்காது, ஹிந்தியில் பேசுப்பா அப்படின்னா உங்கள் மாநிலத்தில் வந்து இந்தியில் ஹிந்தி காரங்கிட்ட போயிட்டு தமிழில் பேசுங்க, தமிழ் தெரியாமல் எதுக்குங்க வட இந்தியாவில் இருக்கீங்க அப்படின்னா அவ்வளோ கோவம் வரும். இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, ஹிந்தியில் பேசுகிறாங்க, நம்ம ஹிந்தி தெரியலன்னு வச்சுக்கோங்க. சில பேர் ஏங்க ஹிந்தி கற்றுக்கோங்க, ரைட்டுங்க, ஆங்கிலம் இருக்குது, நான் ஏன் ஹிந்தி கற்றுக்கணும், கற்றுக்கிறது கற்றுக்காது என்னுடைய விருப்பம். இதை உர்ஜிதப்படுத்தும் வகையில் இன்றைக்கி rahulgandhi, அதுவும் அவருடைய ஸ்டைல் பேசுகிறது பார்த்தீங்கன்னா கிழிச்சிட்டார். நீங்கள் வேணால் எழுதிக்கோங்க, நம்ம ஞாயிற்றுக்கிழமை பேசணும், நீங்கள் வேணால் பாருங்கள், கிழிச்சு தொங்க விட போகிறாரு. நம்ம தான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டோம். இன்றைக்கி வந்து டெக்சாஸ் மாகாணத்தில் நம்ம ரா rahulgandhi பேசிய பேச்சு, முதலமைச்சர் அமெரிக்காவில் இருக்கார், அவர் பேசிய பேச்சை தொலைக்காட்சியெல்லாம் ஒளிபரப்புறாங்க. அவர் modi அட்டாக் பண்ணல, ஆனால் அதாவது அலற விட்டுட்டாருன்னே சொல்லலாம்.
இப்போ அமெரிக்கா அப்படிங்கும்போது உலக நாடுகளின் கவனம் பெறும் இந்த வார்த்தை. என்ன சொல்கிறாரு? யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா, அவ்வளோதானே. எல்லா அந்த மாகாணங்களின் கூட்டமைப்பு தாங்க அமெரிக்கா. அங்கே கருப்பர் வெள்ளையர் எல்லாம் இருப்பாங்க. அதே போல் இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடு அல்ல, பல மாநிலங்களின் கூட்டமைப்பு. அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் உணர மாட்டாங்க. அதையும் தாண்டி சொல்கிறாரு, பஞ்சாப் பஞ்சாபில் நீங்கள் டர்பன் கட்டுறவங்களையும் ஒரே மாதிரி மதிக்கணும், கட்டாதவங்களையும் ஒரே மாதிரி மதிக்கணும். இது அங்கே இருக்க இப்போ என்ன விஷயந்தாங்க, இதில் நிறைய விஷயம் இருக்குதுங்க, எல்லாமே அரசியல் தான். இன்றைக்கி rahulgandhi பேசினது எப்படி புரிஞ்சுக்கப்படும்னா, டர்பன் அப்படிங்கிற ஒன்று ஒரு உன்னதம் பஞ்சாபுக்கு. இப்போ ஹரியானாவில் எலெக்ஷன் நடக்கும் போது அங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையாக, அதாவது ஒரு இருபத்தி ஆறு இருபத்தெட்டு தொகுதியில் வெற்றி தோல்வி தோல்வியை தீர்மானிக்கிறது யாருன்னா பஞ்சாபியர்கள். அவர்கள் ஏற்கனவே சென்ட்ரல் கவர்மெண்ட் அவர்களுக்கு சரியாக நிதி கொடுக்கல, பாரபட்சமாக நடத்துகிறாங்கன்னு ஒரு கோபம் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே அவங்கெல்லாம் பிஜேபி ஓட்டு போட்டவங்க. அப்படி இருக்கும்போது rahulgandhi சாதாரணமாக பேசுறது கூட அங்கே பெருசாக வைரல், அங்கெல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கான். என்ன வைரல்? டர்பன் கட்டுறவங்க கட்டாதவங்க எல்லாரும் ஒன்று தான்பா. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே ஹரியானாலே இந்த மாதிரி ஒரு பாகுபாடு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ நம்ம தமிழர்கள் நம்ம என்ன நினைக்கிறோம், பரவாயில்லப்பா நம்ம தமிழை உயர்த்தி பேசுகிறாரு. இது மட்டும் இல்லை, நாடாளுமன்றத்துக்கு வெளியில் வரும்போதே தமிழை பற்றி அவர் பேசினார், பெரிய அளவுக்கு வைரலாச்சு. தமிழ்நாட்டில் இன்னும் நாற்பது சீட்டுங்க, யூபியில் அறுபது எண்பது சீட்டுங்க. எண்பது பெருசா நாற்பது பெருசா? இது வரைக்கும் பிஜேபியில் யாராவது பேசியிருக்காங்களா? கேரளா மொழி அவர்களுக்கு முக்கியம், தெலுங்கு மொழி அவர்களுக்கு முக்கியம், தமிழ் மொழி முக்கியம். தமிழ் மொழி உன்னதமான மொழி, கேரளா மொழி அற்புதமான மொழி. இப்போ நாயுடுக்கும் சிக்கல், போகிற வகையை போ போ போகும்போது பட்டை பற்ற வச்சுட்டியே பரட்டைங்கிற மாதிரி இப்போ போகும்போதே ஒரு அடி அடிச்சு விட்டாரு. இப்போ அங்கே வந்து சமூக ஊடகங்கள் எல்லாத்துலேயும் ஆந்திரால இதுதான் போயிட்டு இருக்குது. என்ன, ஆந்திரா மொழி சூப்பரான மொழி, ஆந்திரா மக்கள் மிகவும் நல்லவர்கள், அவர்கிட்ட போய் ஹிந்தி படின்னு எப்படி சொல்லலாம்? ஏன்னா ரெண்டு விஷயம், ஒன்று தெலுங்கானா ஆந்திராவுக்கு ரெண்டு விஷயம் நீங்கள் போனீங்கன்னா தெரியும். தெலுங்கானாவில் முழுக்க முழுக்க உருது பேசுவாங்க, இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஹிந்தி ஓகே. நீங்கள் ஆந்திராவில் போயிட்டு நெல்லூர் கூடூர் அங்கெல்லாம் போயிட்டு ஹிந்தி எல்லாருக்கும் தெரியாது. அவர்கள் தெலுங்கை ரொம்ப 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 மதிப்பார்கள். தமிழர்களை காட்டிலும் மொழி உணர்வு அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா கன்னடம், அதுக்கப்புறம் தெலுங்கு மலையாளம் இருப்பாங்க. நமக்கு தான் கொஞ்சம் கம்மி, உண்மையிலே வருத்தமாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அமெரிக்காவில் போய் முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழை பெருமைப்படுத்துவது பெரிய விஷயம் இல்லைங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய rahulgandhi, வட இந்தியாவை சேர்ந்த rahulgandhi தமிழ் மொழியை உன்னதப்படுத்துகிறாருங்க, பெரிய விஷயம். இப்போ தமிழ் அப்படிங்கும்போது சொல்கிற ரொம்ப பயங்கரமாக கைத்தட்டுறாங்க. இது இப்போ எல்லா வீடியோவும் போகுது இல்லை, அவ மக்கள்கிட்ட என்ன வருமான விளைவுகள் எப்படி எடுத்தோன்னே தமிழ் தான் ஆரம்பிக்கிறார், அதான் ரொம்ப பெருமை. அப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்திய திணிக்க தொடர்ந்து பிஜேபி முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அதை வலியுறுத்துங்கிற விதமாக ஸ்டாலினுக்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் பேசிட்டார். ஸ்டாலினுக்கு ஒருத்தர் தர்மேந்திர பிரதான் ஐடியா கொடுத்துருக்காரு, நீங்கள் பிஎம்ஸ்டி ஃபண்டு இதில் சேருங்க, அப்போ தானே உங்களுக்கு நிதி கொடுப்போம், ஏன் பிடிவாதமாக இருக்கீங்கன்னு. ஒன்றுமே புரியல, எப்படி இதில் என்னங்க பிடிவாதம், நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேது.
இன்றைக்கி rahulgandhi டெக்சாஸ் மாகாணத்தில் பேசுகிற பேச்சு எல்லா ஊடகங்களையும் வருது. அவர் ரொம்ப க்ளீனாக ஒன்று சொல்கிறார், இந்தியாவில் மகத மத சுதந்திரம் இல்லை, ஜாதி அடிப்படையில் பிரிஞ்சிருக்காங்க, உருவ உருவத்தை பார்த்து ஒவ்வொருத்தரையும் வந்து உருவத்தை பார்த்து எடை போடுறாங்க. பிரதமர் modi அவர்கள் யூபி பிரதா பிரச்சாரத்தில் என்ன சொன்னார்? நடக்கக்கூடிய போராட்டம் எண்பதுக்கும் இருபதுக்குமான நடக்கக்கூடிய போராட்டம், அதிக குழந்தைகளை பெற்றெடுத்தவர்கள் யார், இதெல்லாம் அவர் சொன்னது. ஒருவரின் உரு உருவத்தை பார்த்தே உங்கள் உங்கள் நீங்கள் வந்து அவர் யாருன்னு எடை போடலாம். தொப்பி வச்சா முஸ்லீம்னு சொல்கிறார், சிலுவை போட்டால் கிறிஸ்டின்னு சொல்கிறார். உருவத்தை வைத்தே எடை போடலாம். இதெல்லாம் அவர் ப பக்கமாக சொன்ன வார்த்தைகள். இஸ்லாமியர்கள் மீது கடும் வெறுப்பை இன்னைக்கு காலையில் கூட amitsha சொல்கிறார், தலித்துகள்கிட்ட இடஒதுக்கீட்டை வந்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க. ஏன் இஸ்லாமியர்கள் மேலே இவ்வளோ ஒரு வெறுப்பு தெரில? ஒரு பக்கம் புருனே சுகுத்த சுல்தான்கிட்ட போய் அங்கே போய் அரண்மனையெல்லாம் பார்த்து அங்கே முஸ்லீம்கிட்ட கட்டி பிடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் சொந்த நாட்டில் மக்களை இந்த மாதிரி பண்ணுறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் சொல்கிறாரு, காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா ஆக்கிரமிப்பு, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்காங்கல்ல, அங்கே இருக்கக்கூடிய மக்களையும் இந்தியா சொந்த நாட்டு மக்கள் மாதிரி நினைக்கிறாங்கன்னு. அப்படி தான் நினச்சா அவனு வேற எப்படி நினைக்கணும்? மொழி சொல்கிறோம். இன்றைக்கி rahulgandhi பேசிய ஒவ்வொரு வரியும் ம இந்தியாவில் பேசியிருக்கிறத தாண்டி யுனைடெட் ஆஃப் அமெரிக்காவில் போய் பேசுகிறத வந்து யூஎஸில் பேசுகிறது இன்னும் சிறப்பு. இப்போ பாருங்கள், நம்ம பேசுகிறோம், இந்தியாவில் எல்லா மக்களும் பார்ப்பாங்க. இப்போ தமிழ்னு சொன்னதுனால தமிழ்நாட்டில் எதுக்கு நம்ம சொல்கிறோம்னா இது மக்களுக்கு போய் சேரணும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள். இப்போ ஆந்திராவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய இந்த இந்த பேச்சு வைரல் ஆச்சுன்னா நாயுடு என்ன நினைப்பார், பவன் கல்யாண் என்ன நினைப்பார்? ஆமாங்க ஹிந்திலாம் திணிக்க சொல்கிறாங்க, அது அது உடன்பாடாக இல்லையா நாயுடுக்கு? இப்போ அதான் கேள்வி. இப்போ நாயுடுக்கு ஒரு நெருக்கடி வந்துச்சுல, ஏன்னா உங்களுக்கு வந்து rahulgandhi பேச்சு வைரல் ஆகும். ஏன்னா என்ன சொல்கிறாரு, தெலுங்கு வந்து ரொம்ப முக்கியம், தெலுங்கு மக்கள் நல்லவங்கன்னா அவங்க ஊரில் பார்ப்பாங்களா இல்லையா? அப்போ தென்னிந்திய மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்தி மொழி மட்டும் முக்கியம் இல்லை, எல்லா மொழிகளும் முக்கியம்னு rahulgandhi சொல்கிறது காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பெரிய மைலேஜ். இன்னொரு பக்கம் இதை பற்றி பேசாத modi, அதையும் தாண்டி இன்னும் இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் modi மைனாரிட்டி ஆட்சி நடத்துகிறாரு. போன தடவை இவர் வந்து இப்போ பெரும்பான்மையாக இருந்தார், அரசியலமைப்பு சட்டத்தை இவர் திருத்திட்டு இருக்கிறதுனால மக்கள் வெகுண்டெழுந்து இவர் இந்த இடத்துல உட்காந்து வச்சிருக்காங்க. அப்படின்னா உலக நாடுகளில் modi பெரிய பிம்பம் வச்சிருக்காரு. அதாவது நான் இந்தியாவில் வந்து இவரை விட்ட ஆளே இல்லை. அப்போ இன்னொன்று சொல்கிறார், ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய வேலை என்ன? ஆளுங்கட்சி குறைகளை கண்டிப்பது மட்டுமல்ல, அன்பை பரப்புவது. ஒரே விஷயமா முடிச்சிட்டார். ஏன்னா நாடாளுமன்றத்தில் வந்து ஸ்மிருதி இரானி வந்து பிளைன் கிஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி இது பெரிய சர்ச்சை, அது ஒரு மொக்கையாச்சு. தொடர்ந்து எல்லாருமே பிஜேபியில் இருக்க எல்லாருமே ஒரே ஒரு ஆள் மேலே குறி வைக்கிறார் rahulgandhi. கொஞ்சம் யோசனை பாருங்கள், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி rahulgandhi பப்பு, பிரியங்கா வந்தால் பரவாயில்லப்பா, ராகுல் சரியில்லைப்பான்னு சொன்னாங்களா இல்லையா? நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க நீங்களே. இன்றைக்கி ராகுலோட உயரம் என்ன? சரியான ஜெட் வேகத்தில் இல்லைங்க போயிட்டுருக்காரு. இன்றைக்கி அவர் பேசுனது என்ன தப்பு? இப்போ என்னென்னா பிஜேபி ஆ சொல்லுவாங்க பாருங்க, வெளிநாட்டில் போயிட்டு இந்தியாவில் வந்து மக மத சுதந்திரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. உண்மைதான். பில்கிஸ் பானு அந்த வழக்கில் வந்து உயர் ஜாதியினர் வந்து அரெஸ்ட் பண்ணீங்களே, அவர் யார் வெளியில் விட்டது? யார் வெளியில் விட்டது? உச்சநீதிமன்றம் என்ன கேட்டாங்க? அதுக்கு பதில் சொன்ன என்னங்க, இல்லைங்க பிராமணாக இருந்தால் கண்டுக்கூடாது சொன்னீங்களா இல்லையா? இங்கே உஜ்ஜயினியில் என்ன நடந்தது? நீங்கள் ஆண்டு கொண்டு இருக்கிற ஒரிசால பெண்களுக்கு எதிரான குற்றம் என்ன நடக்குது? இந்தியா முழுக்க நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அதிக ஸ்டேட்டில் நீங்கள் தான் இருக்கீங்க, பிஜேபி தான் இருக்குது. மேற்கு வங்காளம் ஒரே ஒரு மேட்டரை வச்சுக்கிட்டு அந்த கவர்மெண்ட்டே அடிக்கிறீங்களே. மத்திய பிரதேசத்தில் நடக்குது, ராஜஸ்தான் நடக்குது, உத்தரப்பிரதேசம் நடக்குது, இங்கே இருக்கக்கூடிய போபாலில் நடக்குது, இதில் நம்ம மகாராஷ்டிராவில் நடந்திருக்குது, இத்தனை ஸ்டேட்டில் இருக்குது. மணிப்பூர் சொல்லவே வேணாம், அசிங்கமாக போடுது. இதையெல்லாம் மக்கள் மனதில் எழுமா எழாதா? தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். இன்னைக்கு பேச்சில் rahulgandhi அசத்தி விட்டிருக்கிறார். எல்லாத்தையும் தாண்டி என்னென்னா, இப்போ வந்து முதலமைச்சர் வந்து அமெரிக்காவில் போகிறதை தாண்டி இந்த வீடியோ பெரிய வைரல் ஆகும். முதலமைச்சர் வீடியோ அவங்க கட்சிக்காரங்க பண்ணுவாங்க, இங்கே காங்கிரஸ் அவ்வளோவா இல்லை. ஆனால் தமிழ் அப்படின்னு அவர் தமிழ் பேசினா பிடிக்காதா அப்படிங்கிறது தான் தம்ப்ளைனே. தமிழ் பேசினா பிடிக்காதா, rahulgandhi அசத்தல்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், உண்மையிலே தமிழர்களாக நமக்கு மறு மறுபடியும் சொல்கிறோம், தமிழ் அப்படிங்கிற ஒன்றை அழிக்க வேண்டும் அப்படின்னு. அதாவது என்னென்னா, இவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழ் மெல்ல சாகுங்கிறாங்களா, ஒரு இனத்தை ஒரு ஒரு தமிழ் மொழி அழிச்சிட்டா போதும் இனம் அழிந்து விடும். இனத்தை அழிப்பதற்கான எல்லா வேலையும் பிஜேபி பண்ணிக்குது. ஏன்னா இவங்களுக்கு ஹிந்தி தெரியும், நமக்கு ஹிந்தி தெரியாது, அப்போ அதை படிக்க சொல்கிறாங்க. இதே ஒரு ஆதிக்க மனப்பான்மை. இந்த மனப்பான்மை எவ்வளோ பேர் நம்ம பண்ணிட்டோம், எவ்வளோ பேர் நம்ம பார்த்துட்டோம். உண்மையிலே சொல்கிறோம், தமிழ்நாட்டில் பிஜேபி வராமல் இருப்பது நாட்டுக்கு நல்லது. இவங்க டபுள் இன்ஜின் சர்க்கார் டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொல்லி நல்லா இருந்த மணிப்பூரை நாசமாக போயிட்டாங்க. அதே மாதிரி ஒடிசாவை முடிச்சிட்டாங்க. இப்படி நீங்கள் சொல்லிட்டு உப்பியிலேருந்து மகா மகாராஷ்டிராலேருந்து மகாராஷ்டிராலாம் பாருங்கள் என்ன போயிட்டுருக்குன்னு. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் rahulgandhi பேச்சை வைத்து rahulgandhi மேலே வழக்கு போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அவர் வந்து தேச தேசத்தை அவமதித்து விட்டார், அதாவது ஆன்டி இந்தியன். இப்பெல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க பாருங்க, எச் ராஜாலேருந்து amitsha வரைக்கும் ஆன்டி இந்தியனாக பேசுகிறாருங்க, இந்தியா இவ்வளோலாம் அசிங்கப்படுத்தக்கூடாது, நாமெல்லாம் ஒற்றுமையாக வாழ்கிறோம். நம்மளும் கேட்குறோம், எங்க ஒற்றுமையாக வாழ்கிறோம் வாழ்கிறோம்னு சொல்கிறீங்க, இன்னும் எந்த நிலைமை இருக்குது? விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை இப்படி இந்த ரூட்டில் போங்கன்னா இல்லை இல்லை மசூதி வழியாக தான் போவேன்னு சொல்கிறீங்களா இல்லையா? அப்புறம் வந்து சிலுவையை வந்து அறுப்பேன்னு சொல்ல முடியுமான்னு கேட்டவர் தானே எச் ராஜா. முருகன் மாநாடு நடத்துறதுக்கு இவங்க என்ன முருகன் மாநாடு நடத்துகிறாங்க, இவங்க தான் அத்தாரிட்டி மாதிரி பேசுனவங்க தானே நீங்கள். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி rahulgandhi அசத்தி இருக்கிறாருன்னு சொல்லலாம். மூணு நாள் போனதுக்கே இவ்வளோ, இன்னும் எல்லா வெளிநாடுக்கும் போனால் பிஜேபி இங்கே இருக்க மரியாதை, ஏற்கனவே வெளிநாட்டில் மரியாதை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் மரியாதை போகும் பொழுது. இப்போ நாயுடுக்கும் தேவையில்லாமல் சிக்கல், அவரும் வந்து ஆமோதிக்கணும் இல்லை, ஆமாங்க இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு வேணும், நாங்கள் வந்து ஹிந்தி மூணாவதாக தான் படிப்போம் அப்படின்னு தான் அவர் சொல்ல போகிறாரு. தெலுங்கை விட்டு கொடுத்து பேசிட முடியுமா? இப்போ நாயுடுலேருந்து எல்லாத்துக்குமே செக் வச்சிருக்காருன்னே சொல்லலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.